கடந்த இரண்டு ஆண்டுகளில் வெளிநாடுகளுக்கு தப்பி சென்ற நாற்பத்தி இரண்டு தேடப்படும் குற்றவாளிகள் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட உள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தெரிவித்துள்ளார். இதற்காக மத்திய புலனாய்வு அமைப்பான cbi கீழ் ஒரு சிறப்பு பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய உள்துறை அமைச்சர் amitshah, நிதி மோசடி மற்றும் பிற குற்ற வழக்குகளில் ஈடுபட்டு வெளிநாடுகளுக்கு தப்பி சென்ற குற்றவாளிகளை மீண்டும் இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கான அரசின் முயற்சிகளை விளக்கினார். நாடு கடத்தும் நடவடிக்கை மிகவும் சிக்கலானது. பல நாடுகளின் சட்டங்களையும் நீதிமன்ற நடைமுறைகளையும் கடைபிடிக்க வேண்டியிருப்பதால் இந்த செயல்முறை நீண்டதாக இருக்கும் என்றார். மேலும் அவர், இதற்காக cbi கீழ் india நெட் எனப்படும் ஒரு சிறப்பு பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளது. இது இன்டர்போல் வழியாக குற்றவாளிகளுக்கு எதிராக ப்ளூ கார்னர் நோட்டீஸ் வெளியிடுகிறது. அவர்களை தேடி பிடிக்க ஒருங்கிணைப்பையும் மேற்கொள்கிறது. மேலும் நாடு கடத்தல் செயல்முறையையும் முழுமையாக கையாள்கிறது. இந்த நடவடிக்கையின் கீழ் ஒரு பகுதியாக நிரவ் மோடி மற்றும் விஜய் மல்லையா போன்ற முக்கிய நிதி மோசடி குற்றவாளிகள் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்படுவதற்கான நடவடிக்கைகள் இங்கிலாந்தில் நடைபெற்று வருகின்றன. இவர்கள் தொடர்பான வழக்குகள் இன்னும் அந்த நாட்டின் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளது. amitshah மேலும் கூறுகையில், எங்கள் அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு குற்றவாளிகள் தண்டனையை தவிர்க்க முடியாது என்ற நம்பிக்கை உருவாகியுள்ளது. முந்தைய அரசுகள் விசாரணை அமைப்புகளை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் இப்பொழுது குற்றவாளிகள் எங்கு இருந்தாலும் அவர்கள் பின்தொடரப்படுகிறார்கள் என்றார். மேலும் தெரிவிக்கையில், அனைத்து விசாரணை அமைப்புகளுடனும் பணிப்பட்டறைகள் நடத்தப்பட்டு நாடு கடத்தல் நடவடிக்கைக்கான நிலையான இயக்க நடைமுறை தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். சட்டப்படி இந்த நடவடிக்கை தொடரும். மேலும் பல குற்றவாளிகள் விரைவில் மீட்டு வரப்படுவார்கள் எனவும் உறுதியளித்தார். இந்நிலையில் பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்தியாவிலிருந்து தப்பி சென்ற குற்றவாளிகளை நாடு கடத்தும் நடவடிக்கை தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பல்வேறு நிதி மோசடிகள், ஊழல் வழக்குகள் மற்றும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வரும் வெளிநாடுகளில் தஞ்சம் புகுந்தவர்களை மீண்டும் இந்தியாவிற்கு கொண்டு வர அரசு பலத்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்காக india பல நாடுகளுடன் பரஸ்பர சட்ட உதவி ஒப்பந்தங்கள் மற்றும் நாடு கடத்தல் ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளின் மூலம் வெளிநாடுகளில் தங்கியிருக்கும் பிரபல நிதி குற்றவாளிகள் மற்றும் ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சில முக்கிய நபர்களின் மீதான நடவடிக்கைகள் வேகமாகின்றன. மேலும் வெளிநாட்டு அரசுகளுடன் தகவல் பரிமாற்றம் மற்றும் சட்ட ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்திய அரசு இன்டர்போல் மூலம் ரெட் கார்னர் நோட்டீஸ் அனுப்பி வருகிறது. இந்த முயற்சிகள் நாட்டின் சட்ட ஒழுங்கு மற்றும் நீதித்துறை மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. india எதிர்காலத்தில் எந்த குற்றவாளியும் வெளிநாட்டில் தஞ்சம் பெற முடியாத வகையில் சர்வதேச ஒத்துழைப்பை மேலும் விரிவாக்கும் திட்டத்தையும் முன்னெடுத்து வருகிறது.